ஊர் பஞ்சாயத்துல எட்டு நாட்டு பூசாரி முன்னாடி எழுதி வாங்கிவிட்டோம்னா அவன் கோர்ட்டுக்கே போக முடியாதுல்ல.
எட்டு நாட்டு பூசாரிங்க சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உண்மை நேர்மை இருக்கிற பக்கம் தான் நிப்பாங்க. நாம தான் ஜெயிப்போம்.
எங்க பரம்பரை சொத்து கேளுங்கடா, நெல்லு போல பாசத்தை தான் நாங்க விதப்போம், மானத்துக்கு கட்டுப்பட்டு செத்து போழப்போம். வேலு கம்பு வீச்சருவா எங்க சாமிடா, கள்ளமில்லா கள்ளர்குல கதைகள் நூறுடா.
ஊருக்குள்ள எங்களை போல் யாரும் இல்லதா, எங்க ஊரை போல உலகத்தில ஊரே இல்லதா. எட்டு நாட்டுக்கல்ல எல்லைக்குள்ள எங்களை ஜெயிக்க யாரும் இல்ல. ஒருத்தன ஒருத்தன் பிரிஞ்சதில்ல, உதவா கரையா திரிஞ்சதில்ல. சோறுனா ஒரு தட்டுலதான், உறக்கமுன்னா ஒரு கட்டுலதான், ஓடி எதுக்கும் தான் ஒளிஞ்ச.